எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி தலைப்பே கொடுத்துருக்கேன், நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு கட்டம் சொல்லும் அப்படின்னு தலைப்பே கொடுத்துருக்கேன். அப்ப நம்ம யாரு, நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், என்ன செய்ய போறோம், ஒரு விஷயத்துல இருந்து ஏன் நம்மளால வெளியில வர முடியல, நம்ம இந்த விஷயத்த மாத்திக்கணும்னு நினைக்கிறோம், ஏன் மாத்திக்க முடியல, இப்படிலாம் ஒரு சிலரோட மனிதர்களோட எண்ணங்கள் இருக்கும். அதற்கான காரணங்கள்லாம் என்ன, ஏன் நம்ம இந்த விஷயத்த செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஒவ்வொரு மனிதனும் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அந்த செயல்ல இருந்து வெளிவர முடியாத நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த மனிதனுக்கு. அப்ப அந்த ஜாதக கட்டம் தான் அந்த மனிதன் அந்த வேலையை செய்ய வைக்கும். அதை விட்டு வெளியிலேயே வர முடியாது. இப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிறவி இருக்குன்னு சொல்லி நம்மளோட இந்து மதத்துல வந்து சொல்லப்படுகிறது. நம்மளுடைய வாழக்கூடிய இந்த பிறவி வந்து லக்ன பாவமாக சொல்லப்படுகிறது. நம்மளுடைய முன்னாடி முற்பிறவி வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவமாக சொல்லப்படுகிறது. நம்மளுடைய அடுத்த பிறவி என்ன சொல்ல 12ஆம் பாவமாக சொல்லப்படுகிறது. இப்படி இந்த மூன்று பாவங்களும் மனிதனுடைய முற்பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி பத்தி தெளிவா சொல்லிடும். அப்ப இந்த பிறவியில நம்ம எதற்காக ஒரு விஷயத்தை செய்யறோம், இந்த விஷயத்தை நம்ம எதற்காக செஞ்சுட்டு இருக்கோம், இந்த விட்டகுரு தொட்டகுருன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஒரு விஷயத்தை வந்து மனதில் நினைத்து விட்டு அந்த விஷயத்தை நிறைவேறாமல் இருக்கும் போது அடுத்த பிறவி அதற்காக எடுக்கப்பட்டு அந்த விஷயத்தை நிறைவேற்றப்படுகிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம புராணங்கள் சொல்லப்படுகிறது. நம்மளுடைய வேதங்கள்ல, புராணங்கள்ல, நம்ம இந்து மதங்கள்ல சில விஷயங்களை சொல்லப்படுகிறது. அப்படி எடுக்கக்கூடிய இந்த பிறவி மனிதன் ஒரு சில விஷயங்களை சார்ந்து ஓடிக்கிட்டே இருக்கான், ஒரு தேவைகளை சார்ந்து ஓடிக்கிட்டே இருக்கான், அந்த விஷயத்தை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா லக்ன பாவம் தான். ஒரு மனிதனுடைய லக்ன பாவமே அந்த மனிதன் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பற்றி சொல்லப்படுகிறது. நீங்க எந்த விஷயத்தை பத்தி செய்யறீங்களோ அதை லக்ன பாவம் சொல்லிடும். இந்த லக்ன பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களும் லக்னாதிபதி எந்த பாவத்தோடு தொடர்பு கொள்றாரோ இதை பொறுத்து அந்த மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஒரு செயலை செய்யக்கூடியவனாக மாறுகிறான். இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து இப்ப லக்ன பாவம் என்று சொல்லக்கூடிய விஷயம், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய விஷயம் அந்த ஜாதகரை பற்றி சொல்லக்கூடியது. அந்த லக்ன பாவமும் லக்னாதிபதியும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியது. இந்த ஜாதகரும் அந்த செயல்பாடுகளும் எது சார்ந்து செய்கிறாங்களோ வாழ்க்கை முழுவதும் அந்த செயல்பாடுகளை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒருவருடைய சுய ஜாதகத்துல இந்த லக்ன ஒன்னாம் பாவம் என்று சொல்லக்கூடியது லக்ன பாவம். இப்ப உங்களோட ஜாதகத்துல முதல் கட்டம் என்று சொல்லக்கூடியதுல பாத்தீங்கன்னா லா அப்படின்னு போட்டிருக்கோம், அப்படி இல்லைன்னா ரெண்டு கோடு போட்டிருக்கோம், அதுதான் லக்ன பாவம். இந்த லக்ன பாவத்தோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுது, அந்த பாவத்தின், அதாவது ஒன்னாவது பாவம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த பாவத்தினுடைய அதிபதி எந்த கிரகங்களோடு தொடர்பு கொள்றாரு, எந்த பாவங்களுடைய தொடர்பு கொள்றாரு பொறுத்தே உங்களுடைய செயல்பாடுகள் இந்த பிறவியில் அமையும். அதற்காகத்தான் நீங்க இந்த பிறவி எடுத்திருப்பீங்க. யார் சொன்னாலும் அந்த விஷயத்தை உங்களால மாற்றிக்க முடியாது. அந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பீங்க இந்த பிறவியில. இப்ப உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திலே இருக்காருன்னு வச்சுங்களேன், நீங்க உங்களுக்காக மட்டுமே இந்த பிறவி எடுத்தவங்க.
தன்னுடைய இந்த செயல்பாடுகள் அனைத்தும் தனக்கு முதல் நீ நமக்கு ஒதுக்குடா, மற்றவன் அப்புறம் பாப்பா அப்படின்னு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் தேடல்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் எப்படிலாம் பணம் சம்பாதிக்கணும், எங்கெல்லாம் பணம் சம்பாதிக்க வழி இருந்துச்சோ அதெல்லாம் தேடி போய் சம்பாரிச்சேன்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்திற்காக சில செயல்பாடுகளை செய்து கொண்டே இருப்பார்கள். குடும்பம் ரொம்ப முக்கியம் இந்த லக்னாதிபதி இரண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்களுக்கு. அதே மாதிரி லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சில புதிய முயற்சிகளை மேற்கொண்ட முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சி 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 எதை பற்றின ஒரு முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். அதே மாதிரி மாற்றம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நினைச்ச விஷயத்த ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் மாற்றம் செய்த நபர்களாக கூட இருப்பாங்க. அல்லது இது வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை செய்யவே இல்லை, இனிமேலாவது நம்ம இந்த விஷயத்தை மாற்றி செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு தன்னைத்தானே பல நேரங்களில் மாற்றம் செய்து கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். இந்த லக்னாதிபதி நான்காம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுகபோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்காகவே பிறந்தவர்களாக இருப்பார்கள். மனதில் அவருக்கு அது என்ன இருந்துகிட்டே இருக்கும். காசு பணம் ரெண்டாவதுன்னு வச்சுங்களேன், காசு பணம் ஒருத்தவங்கிட்ட இருக்கும் இல்லாம இருக்கும், அது வேற விஷயம், அதுக்கு அந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் வரல. ஆனா இவர்களுடைய தேடல்களும் இவர்களுடைய எண்ணமும் இந்த வாழ்க்கையில வந்து சுகபோக வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும். நம்ம வீடு எப்படி இருக்கணும், நம்ம இறங்குனா கார்ல கதவை திறந்து விடணும், இந்த கார்ல தான் போகணும், அந்த கார்ல தான், எல்லா நபர்களுக்கும் இந்த எண்ணம் இருந்தாலும் கூட இந்த லக்னாதிபதி நான்காம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான எண்ணமும் அதற்கான செயல்பாடுகளையுமே கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி நான்காம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் அதிகப்படியா நிறைய சொத்துக்களை வாங்கி குமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த லக்னாதிபதி நான்காம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். இந்த லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வாழணும், தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை பூர்த்தி பண்ணணும், வாழ்க்கையில நிறைய அனுபவ அறிவுகளை தேர்ந்துக்கணும், அனுபவ அறிவுகளை வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அதற்காக இந்த பிறவி எடுத்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். அடுத்து லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும். ஒரு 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 கல்லை செதுக்க செதுக்க செதுக்கதான் அது சிலையா மாறுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த பிரச்சனைகளை தாண்டி வாழ்க்கையில முன்னேறணும்டா அப்படின்னு அந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்காகவே இந்த பிறவிகள் எடுத்தவங்க. எப்ப வந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற அந்த பிரச்சனைகளை வந்துட்டே இருக்கும், அடுத்து கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இந்த லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். ஏன்னா அந்த சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கல்லை செதுக்க செதுக்கதான் சிலையா மாறுது. அப்ப அந்த அதில் பக்குவம் நம்ம அடையிறதற்காகவே இந்த பிறவிகளை எடுத்தவர். இந்த லக்னாதிபதி ஏழாம் பாவத்தோடு, ஏன்னா அவங்க செயல்பாடு ஃபுல்லா அப்படிதான் இருக்கும், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட செயல்பாடா இருக்கும். லக்னாதிபதி ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய மனைவி அவர்களை சார்ந்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அவர்கள் அதாவது தன்னுடைய எதா இருந்தாலும் எங்க அம்மா வீட்டை மாட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறாங்கன்னு சொல்றாங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஏழாம் இடத்தோடு இருக்கக்கூடியவர்கள். நண்பர்களுடன் நிறைய பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, நிறைய நண்பர்களை வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க லக்னாதிபதி ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில தடைகளை தாண்டி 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 முன்னேறி ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு, மாபெரும் வெற்றிக்கு சொந்தக்காரனா மாறணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு மனிதனுக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அனுபவம் இல்லையா, அந்த அனுபவத்தை வாழ்க்கையில நிறைய உருவாக்கிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா அந்த 8ஆம் இடம் என்பது ஒரு புதையல்னு சொல்லக்கூடிய இடம், மாபெரும் வெற்றிக்கு சொந்தமான இடம். அந்த மாபெரும் ஒருத்தனுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும்னா மிகப்பெரிய ஒரு தடை தோல்விகளை தாண்டி தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அந்த அளவுக்கு அந்த லக்னாதிபதி 8ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளையவர் தடைகளையும் தோல்விகளையும் தாண்டி மாபெரும் வெற்றிகளை அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதற்காக தான் அந்த பிறவி எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் தாண்டி தாண்டி அந்த விஷயத்தை தாண்டி தாண்டி போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். லக்னாதிபதி 9ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சில பாக்கியங்களை அடைவதற்காகவே பிறந்திருப்பாரு. தந்தையாரிடம் நிறைய பேசணும், தந்தையாரோட நிறைய உறவாடணும், அவங்களோட அன்பு பாசத்தை நிறைய பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கணும். கோயில்கள், சில கோயில்களோட தரிசனம் பார்க்கணும், சித்தர்மார்கள், நம்மளுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்களுடைய உபதேசம் வாங்கணும், இந்த மாதிரி எண்ணங்களோடு பிறந்தவர்களாக இருப்பார்கள் லக்னாதிபதி 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். லக்னாதிபதி 9ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். லக்னாதிபதி 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தொழில் சார்ந்த விஷயங்களுக்கே பிறந்தவர்களாக இருப்பார்கள். தொழில் பண்ணணும்டா, இப்படி பண்ணா தொழில் இப்படி பண்ணணும்டா, தொழில் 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 போயிட்டாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அந்த நிலையில் உள்ளவர்களாக இந்த லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் தொடர்பு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி 11இல் தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையில மற்ற எல்லா விஷயங்களும் இருந்தாங்க கூட அதிகப்படியான லாபம், அந்த லாபத்தை எதிர்பார்த்து பிறந்தவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு விஷயம் செய்யறோம், அந்த செயலுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு ஊதியமோ ஒரு லாபமோ ஒன்று கிடைக்கும். அந்த லாபத்தை அதிகமாக எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார். லாபம் கிடைக்கும், நம்ம விஷயம் செய்யறோம்னா அது இவ்வளவு இருக்கணும், இருந்தா தான் செய்யணும், சும்மா போய் எதுக்கு செஞ்சுட்டு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் உடன் பிறந்த நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, லக்னாதிபதி 11ஓட தொடர்பு கொண்டு உடன் பிறந்த நபர்கள் யாராவது மூத்த சகோதரன் அப்படி இருந்தாங்கன்னா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், அவர்களுடைய வாழணும், நல்லா அவர்களோட சரிசமமா போகணும், அவங்களே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். இந்த லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில இந்த பிறவி நம்ம என்ன நினைச்சாலும் போதும்டா, ஏகப்பட்ட விஷயத்த வாழ்க்கையில நம்ம கத்துக்கிட்டோம், இழந்தோம், சம்பாரிச்சோம், இப்படி எல்லாம் போச்சு. ஆனால் இந்த பிறவி இந்த பிறவியோட முடிஞ்சிடணும், நம்ம அடுத்த பிறவிங்கிறது இறைவனடி சேர்ந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியாக நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 12ஆம் இடத்துல அதிபதியோடு சேர்ந்தவர்கள். இந்த மாதிரி லக்ன பாவத்தோடும் லக்னாதிபதி தொடர்பு கொண்ட கிரகங்களை பொறுத்தும் அவருடைய இந்த பிறவியை வைத்தும் சொல்லிவிடலாம். நீங்க யார் இப்படிதான் உங்களுடைய குணங்கள் இருக்குங்கிறத வந்து நம்ம சொல்லி முடிச்சிடலாம்.
அதுபடிதான் அவங்க செயல்பட்டுக்கிட்டே போவாங்க. அவங்க எண்ணம் ஒரு இப்ப லக்னாதிபதி மூன்றாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதுன்னா ஒரு விஷயத்துல தோல்வி வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்துக்கு என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு அந்த விஷயத்தை முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப லக்னாதிபதி ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதுன்னா அது பாதகஸ்தானமா இரு, என்ன பாதகாதிபதி தொடர்பு வந்தாலும் என்ன வந்தாலும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டாலும் திருப்பி திருப்பி அவங்க பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல பிரச்சனை வந்தாலும் திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப ஒரு மனிதனோட செயல்பாடுங்கிறது இந்த லக்னாதிபதி இந்த லக்ன பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களை பொறுத்தே அமைகிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கு. நன்றி.